ஹாய் உறவுகளே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, சுய தொழில். என்னென்ன தொழில்ன்றதை நான் கண்டினியூவாக சொல்கிறேன். இந்த தொழிலில் நான் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகியிருக்கேன். நான் இப்போது கொஞ்சம் என் நிலைமை சரியில்லாத காரணத்தினால நான் அந்த தொழிலை கொஞ்சம் கையை விட்டுருக்கேனே தவிர முழுசாக அந்த தொழிலை நான் கைவிடலை. அதில் சக்ஸஸ் ஆகியிருக்கேன். இப்போதைக்கு எனக்கு மூச்சு திணறல் பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் அடிபட்டுடுச்சு. அதனால தான் நான் வந்து அந்த தொழிலை கண்டினியூ பண்ணாமல் இருக்கேன். இன்னொரு பிப்ரவரி மாதத்தில் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணிவிடுவேன். சரிங்களா? வாங்க என்னென்ன தொழில்னு சொல்கிறேன். நம்ம கண்டிப்பாக பெண்கள் வீட்டில் வந்து சாதிக்கலாம், நம்மளாலே முடியும். நம்ம கையில் ஒரு வருமானம் இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் உள்ளவங்க, நம்மளை சுற்றி உள்ளவங்க எல்லோரும் நம்மளை மதிப்பாங்க. நம்மகிட்ட வருமானம் இல்லைன்னா நம்மளை யாராச்சும் மதிப்பாங்களா? நெவர், மதிக்கவே மாட்டாங்க. ஏன்னு கேட்குறீங்களா? அதை நான் அனுபவிச்சிருக்கேன். நம்மகிட்ட வருமானம் வச்சுக்கோங்களேன், உனக்கு என்ன, நீ வீட்டில் வெட்டியாக தானே இருக்க, நீ என்ன சம்பாதிக்கிற அப்படின்னு நம்மகிட்ட கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விக்கெல்லாம் அவங்கள வாய் அடைக்கணும்னா நம்ம சம்பாதிக்கணும். இதை தானே கண்டிப்பாக. மொதல் பிஸ்னஸ் வந்து துணி வியாபாரம் பெஸ்ட்டு. துணியில் என்ன துணின்னு கேட்குறீங்களா? நைட்டி பிஸ்னஸ் வந்து நம்மளை பெஸ்ட்டாக கொடுக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? நைட்டி வந்து ஒரு நைட்டியோட விலை வந்து நூற்றி எண்பது ரூபா, நூற்றி எழுபது ரூபா, நூற்றி அறுபது ரூபா. X L, double X L, X L L நூற்றி அறுபது ரூபா, டபுள் எக்ஸ்எல் நூற்றி எழுபது ரூபா, ட்ரிபிள் எக்ஸ்எல் நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறு. ஆனால் கடைக்கு கடையில் நம்ம ஹோல்சேல் கடையில் வர்றது, ஆனால் அந்த கடைக்காருக்கு வர்றது வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு தான் க நைட்டே வரும். இதுதான் உண்மை, எனக்கு தெரியும். ஏன்னா ஏற்கனவே நான் பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன், ட்ரெஸ் வியாபாரம். சரிங்களா? நம்ம போயிட்டு அந்த ஹோல்சேல் கடையில் ட்ரெஸ் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமௌண்ட்டுக்கு தான் ட்ரெஸ் கொடுப்பாங்க, நைட்டிஸ் கொடுப்பாங்க. நம்ம அதை வாங்கிட்டு வந்து இப்போ க தெருவில் ஒரு கடைக்காரர் வரான்னு வச்சுக்கோங்களேன், அதே பெரிய கடை இருக்குது, பெரிய மாலை ம ஜவுளி கடை இருக்குது. அந்த ஜவுளி கடையில் போய் நம்ம ட்ரெஸ் எடுத்தால், நைட்டி எடுத்தால் எவ்வளோ சொல்கிறாங்க? குறையாமல் த்ரீ ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. த்ரீ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி இப்படி தான் சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? இது உண்மையான கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இருக்கிறப்ப நம்ம அதை வாங்கிட்டு வந்து தெருவில் இப்போ இங்கேருந்து கஷ்டப்பட்டு தானே கடைக்கெல்லாம் போகிறாங்க. நம்ம அது நாமளே வாங்கிட்டு வந்து தெருவில் கொண்டு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க சேல்ஸ் பண்ணுறோம், எவ்வளோ கொடுப்போம்? ஒரு நூற்றி எண்பது ரூபாய்க்கு நைட்டி எடுத்தோம்னா ஒரு இரநூத்தி முப்பது ரூபா இல்லை இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வச்சு சேல்ஸ் பண்ணால் ஒரு அஞ்சு நைட்டி சேல்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குதுன்னு நீங்களே பாருங்கள். ஒரு நைட்டியோட விலை நூற்றி எண்பது ரூபா, அதை நம்ம சேல்ஸ் பண்ணுறது வந்து நூற்றி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. அப்போ நம்மளுக்கு எவ்வளோ லாபம்? எழுபது ரூபா. அப்போ அஞ்சு நைட்டி எடுத்தால் எடுத்தால் ஒரு நாள் நம்ம குடும்ப செலவை சரி பண்ணிடலாமா? அப்போ நம்மளுக்கு கேள்வி கேட்க மாட்டாங்களா, நீ என்ன பண்ண அப்படின்னு நம்மளுக்கு எதுவும் கேள்வி வராதுல்ல, சக்ஸஸ் ஆகும்ல. அதே மாதிரி தான் சாரியும் த்ரீ ஹண்ட்ரடுக்கு சேரீ எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் நம்ம அதை சேல்ஸ் பண்ணலாம். கடையில் அப்படி தான் எடுத்துகிட்டு வந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட சேல்ஸ் பண்ணி நம்ம நிறைய ஏமாந்து போகிறது அது மாதிரி தான். அதனால் நம்ம ஏமாறுறோன்னு சொல்ல வரல, அவங்களோட பிஸ்னஸ் ட்ரிக் அது. அதே ட்ரிக்கு தான் இன்றைக்கி நாமளும் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். எல்லாருமே தொழில் பண்ணால் அப்போ யார் தான் வாங்குவாங்க? நிறைய மக்கள் வாங்குறதுக்கு இருக்காங்க. சிலர் நிறைய பேர் என்ன மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டு வேலை பார்க்க முடியாமல், வெட்டி பார்க்க முடியாமல், அடுத்த கட்டம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது யோசிச்சுட்டு என்ன மாதிரி உக்காந்து இருக்கும் பார்த்தியா, அந்த மாதிரி பெண்களுக்கு தான் இந்த இது சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்களா? அது பண்ணுங்கள். புடவை, நைட்டி, பேண்டீஸ், ஸ்லிப்பு இதெல்லாம் பெஸ்ட்டான ரேட் கிடைக்கும். கம்மியான ரேட்டுக்கு வாங்கி பெஸ்ட்டாக நம்ம சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா அதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக போச்சு. ஆனால் நான் பண்ண தப்பு என்ன தெரியுமா? ஆனால் ஒரு தப்பு நீங்களும் பண்ணிடாதீங்க. நான் பண்ண தப்பு அதுதான், யாருக்கும் கடன் கொடுத்துடாதீங்க. கடன் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மொட்டை அடிச்சுக்கணும். சரியா? இன்றைக்கெல்லாம் நாளைக்கு வாங்கிக்கிறாங்களா ஓகே அப்படின்னு சொல்லி வந்துடணும். கடன் மட்டும் கொடுத்துடாதீங்க. கடன் கொடுத்தீங்கன்னா என்ன மாதிரி நட்டத்தில் தான் உக்காரணும். நான் கடன் கொடுத்துட்டேன் நிறையா. சரி நம்ம மட்டும் வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி கொடுத்தா நாளைக்கு வாங்கிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் கடன் கொடுத்துட்டேன். அந்த கடத்துக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கேன். அன்றைக்கி கடன் கொடுக்காம நான் சேல்ஸ் பண்ணியிருந்தேன்னா என்னோடய சேல்ஸும் பிஸ்னஸும் இன்றைக்கி வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கும். நான் பண்ண தப்பு அது மட்டும் தான். நீங்களும் அதை தப்பாக பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து மாவு, இட்லி மாவு, தோசை மாவு இருக்கு இல்லையா, அதை அரைச்சி சேல்ஸு பண்ணலாம். முப்பது ரூபாய்க்கு யாரோ அரைச்சி சேல்ஸு ஹோல்சேல் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட வாங்கி கூட நம்ம சேல்ஸு பண்ணால் முப்பது ரூபாய்க்கு நம்ம நம்ம கேட்கணும் அவங்கக்கிட்ட. இல்லை இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நம்ம வாங்கி அஞ்சு ரூபா சேர்த்து வச்சு நம்ம சேல்ஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி ஒரு பத்து பாக்கெட் போச்சுன்னா நம்மளுக்கு அஞ்சு ரூபா வேணும்னா எவ்வளோ வருது? ஐம்பது ரூபா நம்மளுக்கு லாபம். வீட்டிலேருந்து ஒரு ஐம்பது ரூபா பார்த்துடலாமா? பெஸ்ட்டாக இருக்குமா? அதுக்கு செகண்டு முடிஞ்சிச்சா மாவு பிஸ்னஸ். மூணாவது என்னென்னா இந்த கட கடுகு, மிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு, வெந்தயம், இந்த தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் அஞ்சு ரூபா பாக்கெட், பத்து ரூபா பாக்கெட்டெல்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா? நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் அதெல்லாம் வாங்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நானும் தான் அது வாங்கிட்டு இருக்கேன். அது மாதிரி வாங்கிட்டு வந்து நிறைய பேர் சேல்ஸ் பண்ணுறாங்க. எங்கள் ஊரில் கூட பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான் அடுத்தது அதான் பண்ணலான்னு இருக்கேன். எங்கள் ஊரில் எங்கள் ஊரில் பக்கத்து கிராமத்தில் பண்ணுறாங்க. நம்ம மொத்தமாக ஒரு அரை கிலோ கடுகு, அரை கிலோ மிளகு, அரை கிலோ சீ அரை கிலோ சீரகம், வெந்தயம், அது மாதிரி கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் நம்ம எடை மிஷின் வாங்கி வச்சுக்கிட்டு பத்து ரூபாய்க்கு எவ்வளோ ஒரு ஐம்பது கிராம், இருபது கிராம் பத்து ரூபாய்க்கு போட்டால் நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அரை கிலோ கடுகு வந்து இருபது கிராம் பத்து ரூபாய்க்கு போட்டால் நம்மளுக்கு லாபம் வருமா வராதா? கண்டிப்பாக நம்மளுக்கு லாபம் வரும். அதே மாதிரி எல்லா பொருளையும் ஜாஸ்தி ஐயோ வந்துட்டு சாரிம்மா எங்கள் சித்தி வந்துட்டாங்க. அது மாதிரி பண்ணால் பெஸ்ட்டாக போகும். நம்ம அதை அரை அரை கிலோவோ கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு நிறைய பேர் அது மாதிரி தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம அது மாதிரி சேல்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். நிறைய பண்ணுறாங்க. எனக்கும் அது பண்ணணும் ஆசை தான். அதை மட்டும் தான் நான் பண்ணாமல் இருக்கேன். மாவு பிஸ்னஸ் பண்ணிட்டேன், துணி பிஸ்னஸ் பண்ணிட்டேன். அதுக்கு பிறகு துணி சோப்பு இருக்குது பார்த்தீங்களா? நிறையா எல்லாருமே பிராண்டட் துணி சோப்பு வாங்க மாட்டாங்க. சிலர் வந்து லோக்கல் துணி சோப்பு வாங்குவாங்க. நாங்களாம் லோக்கல் துணி சோப்பு தான் வாங்குவோம். ஆனால் அதுலேயும் அழுக்கு போகும், அழுக்கெல்லாம் போகாமலாம் இருக்காது. அது மாதிரி துணி சோப்பு வந்து எட்டு ரூபாய்க்கு தருவாங்க. எட்டு ரூபாய்க்கு துணி சோப்பு வாங்கிட்டு வந்து நம்ம பத்து ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம். சரிங்களா? அது மாதிரி பெஸ்ட்டாக இருக்கும்.
அது துணி சோப்பு வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா ரெண்டு ரூபா கிடைக்கும் நம்மளுக்கு ஒரு துணி சோப்பு சேல்ஸ் ஆகணும். அப்புறம் வேறு என்ன பிஸ்னஸ், முறுக்கு மாவா. முறுக்கு வந்து மாவு நம்ம வந்து வீட்டிலே ரெடி பண்ணணும். முறுக்கு மாவை வீட்டிலே ரெடி பண்ணி முறுக்கு சுட்டு ஒரு பேக்கெட் வந்து இருபது பத்து முறுக்கு வந்து பே பேக் பண்ணிவிட்டு அது இருபது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணணும். அது இல்லை எள் உருண்டை இருக்கு இல்லையா, எள் உருண்டை, அதை வந்து எள்ளெல்லாம் நம்ம விலைக்கு வாங்கிட்டு வந்து நாமளே வீட்டில் ரெடிமேடியாக ரெடி பண்ணி ஒரு கவர், அந்த பேக் பண்ணுற கவரெல்லாம் கடையில் சேல்ஸ் பண்ணுவாங்க. அது மொத்தமாக ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு நம்ம ஒரு ஒரு எள் உருண்டை எத்தனை போடணும் எத்தனை வாங்கணும்னு நம்ம கடையில் ஏற்கனவே வாங்கியிருப்போம், நம்மளுக்கு அதோட இது தெரியும். அதே மாதிரி நாமளும் பேக் பண்ணி கடை கடைகளுக்காக போய் இப்போ ஃபஸ்ட்டு வந்து வாங்கிறதுக்கு கொஞ்சம் தயங்கி தான் போவாங்க. செகண்ட் டைம் அடுத்து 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 அவங்க நம்மளுக்கு கண்டிப்பாக நம்மளுது வாங்குவாங்க. ஏன்னா நம்மளுது வந்து ஃபுட்டு கரெக்டாக கொடுக்குறது வந்து கரெக்டாக கொடுத்து ப்ராப்பராக கொடுத்தோம்னா நம்மளுக்கு பெஸ்ட்டாக போகும், நல்லாவும் வாங்குவாங்க. பரவாயில்ல இவங்க நல்லா பண்ணித்தராங்க. நம்மளது முதல்ல கொடுக்குறப்ப அவங்க நம்மளுக்கு அமௌண்ட் கொடுக்க மாட்டாங்க தான். ஏன்னா இது ஓடுமா ஓடாதா அப்படின்ற டவுட் நிறைய பேர் இருக்கும். அந்த தை அதை தயக்கத்துக்காக நிறைய பேர் வர வாங்க மாட்டாங்க. நீங்கள் கொடுக்குறப்ப என்ன சொல்லி கொடுக்குறீங்கன்னா, நீங்கள் வாங்கிக்கிங்க, சேல்ஸ் பண்ண பிறகு உங்களுக்கு சேல்ஸ் ஆகுனா எனக்கு அமௌண்ட்டு பே பண்ணுங்கள், அப் அப்படி சேல்ஸ் ஆகலைன்னா நீங்கள் ரிட்டர்ன் பண்ணிவிடுங்க, அது மாதிரி சொல்லி நம்ம சேல்ஸு கடைக்கு கொடுத்தோன்னு வச்சுக்கிங்களேன், கண்டிப்பாக எல்லா கடையிலும் வாங்குவாங்க. நான் அது மாதிரி கொடுத்துருக்கேன், வாங்கியிருக்காங்க. அது மாதிரி தான் கொடுக்கணும். அது மாதிரி கொடுத்தா தான் அதுதான் நம்மளோட பிஸ்னஸ் ட்ரிக்கே, சரிங்களா? அந்த மாதிரி ட்ரிக்கோடு சொல்லி பேசி கொடுத்தாலும் மட்டுமே தான் நம்மளுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும். அப்போ ஓகே இவங்க இப்படி சொல்கிறாங்க, முதல்ல அமௌண்ட் கேட்க மாட்டேன்றாங்க, பொருளை மட்டும் கொடுக்குறேன்றாங்க, சரி நம்ம பொருளை வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லி இவங்கக்கிட்ட தான் முறுக்கு வாங்கிப்போம், எள்ளு உருண்டை வாங்கிப்போம், கடல பருப்பி வாங்கிப்போம், கடல உருண்டை வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கிப்பாங்க. அது வாங்கிக்கிட்டு சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்து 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 யார்கிட்ட கொடுப்பாங்க, நம்மக்கிட்ட தான் வியாபாரம் பண்ணுவாங்க. அப்போ நம்ம வியாபாரம் சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா? இந்த பிஸ்னஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள், பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும், பெஸ்ட்டான ரிசல்ட்டு கொடுக்கும். அப்படி இல்லையா உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஐடியா வேணும், வேறு ஏதாச்சும் சொல்லணும், வேறு ஏதாச்சும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஐடியா கொடுப்பேன். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. I love you.